ைப் மாதிரி நல்லா இருக்கு சப்போர்ட் நல்லா ஷேர் மாதிரி தான் பார்த்து வளாக்ல ஃபஸ்ட் வளாக நல்லா இத்த மலப்பரான வாக் அங்கே டான்ஸ் பிராக்டீஸ் கூட போகுதில்லை சுாருந்து வாக்ரேன் ஆனால் ஷார்ட் வீடியோஸ் ஆடு ரீல்ஸு காமெடி ஏன்னா ஹாட் நிற்கு லைக் லைக் மாதிரி நான் ஜன துமிலே சப்ஸ்கிரைப்லாம் மாத்தேன் சப்ஸ்கிரைப் கூட கம்மிண்டு எல்லாம் சேனல் பார்க்கலாம் பார்ப்போம் மருத்துவ கண்டென்ட் கூட திக்குசி பண்டை இல்லாடி மட்டும் எச்சனை கண்டென்ட் திக்குது இல்லாத நிக்கல போதாருந்தோம் அஞ்சா இல்லாத மொத்தம் ரிச்சி அஞ்சா இனித்த வளாக் நிக்கிப்போம் இதுல டவுட் ஆகும் அஞ்சா ಇನ್ನು ದೀಪಾವಳಿ ಲಾಂಗ್ ಮಾತಾಡಿದೆ ದೀಪಾವಳಿಯ ಪಡ್ದು ಅಂಡ್ ದೀಪಾವಳಿ ಕೂಡ ಕಿಡಾಡಿದೆ ರೀಸ್ ಕೂಡ ಉಂಟೆ ರೀಲ್ಸ್ ಮಲ್ಕರ ಕೀಟ್ಲ ಕಿಡಾಡೋದು ಅಂಡ್ ಚಿಕ್ಕ ಪಕ್ಕ ಲಾಂಗ್ಸ್ ಕೂಡ ಪಾಡ್ರಿಜ್ ಮಂಡ ಕಮ್ಮಿ ಮಂಡ ಲಾಂಗ್ ಮಾತಾರೆ ಅಂದರೆ ಕಂಟೆಂಟ್ ಲೋಟಿ ವೀಡಿಯೋಸ್ ಪಾಡ್ರಿ ಬೇಕು ಇನ್ಸ್ಟಾಡ್ರೆ ಇನ್ಸ್ಟಾಡಿಗೆ ಮಲ್ಕರೆ ಪಂಪೇರ್ ಅಂಡ್ ಎದ್ ಪೋಡಿ மற்ற ஒன்று வீடியோஸ் கூட பண்ணிவிட்டு கமெண்ட் அவங்க கூட பார்க்கணும் ஆனால் பண்ணி கமெண்ட்டு நெக்ஸ்ட் யூடியூபு வர்த்திச்சினால கிராடு சுமார் கமெண்ட் பார்த்து வந்து அஞ்சா அச்சது அவ்வளவு போடிக் மஞ்சூபே ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் மாதிரி யூடியூப்டே மந்த அஞ்சினேன் லவ் பாடு லைக் பண்ணுறேன் நல்லா சப்போர்ட் மாதிரி மெ ரீல்ஸ் ஆவாடு வீடியோஸ் ஆகாடு பூரா பாடலை மஞ்சினே எடுத்து எடுத்து அது வந்து இல்ல மெயின் கண்டென்ட் கீப்

అండ్ వర్షవర బర్నత్తే అయిరీ పటాకీ పిటబ్బర కొద్దిలేక జాగ్రత్త ఆపడి జోక్ ఆబాడు నమ్మన ఇల్దా నాయలు ఆబాడు కుచ్చిలా ప్రాణీలు ఆబాడు ఉల్లా జాగ్రత్త ఆపడి ఐకలే కొంచు కష్టపోయితే పోడి ఎగ్లో ఇలాద పోడి కుదో అంచు ఐకలే పోడి జాగ్రత్త పూ అది అంచినే జాగ్రత్త పటాకీ పిడప్లు పనుతా ఎంకులే కామె అంతే జోకులు లేరా ఎక్కువస్కర అం తోజ అవుతుంది వీడియోస్ రంగోలి జోకులు కూడా దీప దీపం లేదార అవెల్ తోజవే బాగుంజీ పాతీ ఇంకా కొంచెం అబ్బాతుంది బకానికి పన వచ్చి దాదా ఉంజలు అట్టాయి పాత్ర అబ్బాస్ ఆకది ముంజెద్దాం దీపవని రంగోలిపాదా దీప పడుతుంది జోకులు ఎంకులే యాను ఇంకా జోకులు కూడా పాతీ మనలో కణారే పోతా ఎక్క నెనవర

பட்டாக்கி பண்ணீர் மெர் துளை ஜீன்ஸ் பூர ரெடி ஆகி என்ஜர் பல் உண்ட்லேசர் தீபாலே கம்மிண்டு

டாட்டிட்டண்ணா ஹேப்பி தீபாவளி ஹேப்பி தீபாவளி உனக்கு தானா வெயிட் பண்ணா இவன் யார்கா இவன் பன எஞ்சினா மார எஞ்சினா மாரயா அத்தத்தாரயா கால்ல எத்தா தாடி மாரயா